விஷயங்கள் நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஒண்ணு சில விஷயங்கள் வந்து மனசுக்கு ரொம்ப ரொம்ப புண்படுத்தும் சில விஷயங்கள் வந்து சிரிப்பு வரும் அந்த மாதிரி தான் சொன்னா பத்தின வந்து இன்னைக்கு வரைக்கும் சந்திக்கல உங்க என் மேல போவோமா கூட இன்னைக்கு இருக்கலாம் கிரீசன் என்னன்னா பதினைஞ்சு வருஷமா இன்னைக்கு இருந்துச்சு இருக்கீங்க நான் வந்து ஒரு நூறு படத்துக்கு மேல டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருப்பேன் எவ்வளவு படங்கள் தயாரிச்சிருப்பேன் நாற்பது படத்துக்கு மேல நடிச்சிருக்கேன் அந்த பதினஞ்சு வருஷத்துக்கான உழைப்பு எவ்வளவு பெரிய உழைப்பா இருக்கும்னு ஒரு ஒருத்தவங்களுக்கு தெரியும் எவ்வளவு நாள் நான் தூங்கி இருக்க மாட்டேன் டே எத்தனை ஷூட்டிங் போயிருப்பேன் நான் அத்தனை பிசினஸ் பண்றேன் அவ்வளவு பிசினஸ் போயிட்டு இருக்கேன் எவ்வளவு பெரிய எனக்கு தெரியாத அரசியல்வாதியே இந்தியாவில் கிடையாது இதுதான் உண்மை எல்லாருக்கூட அண்ணன் தம்பியா பண்பா எல்லா ஜாதியினருக்கையும் அன்பா எல்லா பழக்க வழக்கத்திலையும் எல்லா கட்சியினர் என்ன நினைச்சிட்டு இருக்க நான் ஒரு கட்சியில இருக்கேன் கிடையாது எல்லா எனக்கு நண்பர்கள் எல்லா கட்சியோட தலைவரும் எனக்கு நல்ல பண்பாரு அதெல்லாம் அப்படி ஒரு சூழ்நிலையில என்னை பத்தி ஒரு தவறான விஷயம் நான் நீ வங்கி பாத்துருக்கேன் இதெல்லாம் சந்திக்கல ஏன்னா அத நான் வந்து ஒரு மென்ஷனாவே நான் பண்ணல அதான் முன்னேன் நான் அப்படி பண்ணிருக்கா ஒரு பதினஞ்சு வருஷம் அவ்வளவு உழைப்பு ஒரு நடிகர் வந்து லுக் ஆஃப் நோட்டீஸ் கொடுத்து ஏர்போர்ட்டை இறங்கி போலீஸ் கூட்டிட்டு போய் உள்ள வச்சு எப்போ போட்டா என்ன நடக்கும் உங்களுக்கு தெரியுமா அவ்வளவு விமர்சனங்கள் அவ்வளவு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க யோசிச்சு பாருங்க என்னோட உழைப்பு என்ன இருக்கும் எப்படிப்பட்ட நான் மனுஷன் இண்டஸ்ட்ரியில நான் கேட்கற பிரச்சனை இல்லை ஒரு டேரக்டர் ப்ரொடியூசர் டேரக்டர் சங்க துணைத்தலைவராக இருந்திருக்கேன் நடிகராக இருந்திருக்கேன் இவ்வளவு ஒரு செக் பவுன்ஸ் கேஸ் என் மேல இருக்கா ஒண்ணு இருக்கா எதுவுமே கிடையாது என் மேல குற்றிருக்கதினஞ்சு வருஷமா ஒரு சினிமா துறையிலேயே ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கிற ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பேன் அதனால அந்த விஷயத்தை பத்தி நான் பேசுறேன் அது விட்டுருங்க என் வாழ்க்கையில அது நடந்த சம்பவம் அது ஒரு அனுபவம் அத வந்து நல்ல விதமாக சட்டத்தின் சட்டம் கொஞ்சம் டிலே அந்த சட்டத்துல வர்றதுக்காக நான் வெயிட் பண்ண சட்டம் வந்து எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துச்சு அந்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி என் தந்தைக்கு ரொம்ப நன்றி அப்பா அப்பா வந்து அவ்வளோ உழைச்சிருக்காரு என் கடவுளுக்கு நன்றி என் அன்பான ரசிகர்களுக்கு நன்றி இவ்வளோ வந்து வச்சிருக்கேன் எனக்கு என் இது ஒரு விஷயம் வட மாவட்ட தென் மாவட்டம் எல்லா மாவட்டத்துல என்ன விட்டு போவது நான் சினிமா விட்டு போக மாட்டேன் அதே மாதிரி என்னை விட்டு போவது அரசியல் விட்டு நான் போதும் சரி இப்போ வந்து நம்ம காடு விட்டு வருவோம் மனசார சொல்றேன் சத்தியமா சொல்றேன் ஐயா காடு விட்டு குரு எவ்வளவு கேள்வி போட்டுருங்க எங்க அப்பா கூட நல்லா பழகிருக்காரு அவரை போய் நான் சந்திச்சிருக்கேன் எவ்வளவு தடவை சந்திச்சிருக்கேன் என்னன்னு சோ அப்படிப்பட்ட ஒரு பண்பான ஒரு பாசமா என்ன அவர் பிடிக்கிறதே அந்த அந்த ஒரு ஸ்ட்ரென்த் அந்த அப்படி இருக்கும் சோ அதெல்லாம் மைண்ட்ல வச்சுட்டுதான் அந்த படம் ஃபுல்லாவே பண்ண அதுல ஒரு டைலாக் இருக்கும் ஒரு டைலாக் பல டைலாக் கொடுத்துருக்காரு பல இந்த ரொம்ப மோசமானவங்க அதாவது ஏற்கனவே மோகன்ஜி வச்சு செஞ்சுட்டா திரௌபதி இவர் ஒரு கதையை எடுத்து வராது சொல்லு ஒரு ஒரு கதை கண்டிப்பா செஞ்சார் ஒரு கட்டு நான் சொல்லிட்டேன் நாற்பது கட்டு உனக்கு ஒன்பது கட்டு கம்மியா தான் கொடுத்துருக்காங்க ஆனா அதெல்லாம் போராடி இவ்வளவு நாள் அந்த கஷ்டம் அது அந்த ப்ரொடியூசர் சப்போர்ட் பாருங்க இவருக்கு சோ ரெண்டு ரெண்டு பேரும் அடிச்சுட்டே இருப்பாங்க பாவம் போயிட்டே இருப்பாங்க கேஸ் பல பிரச்சனைகள் உண்மையிலே வந்து ஐயா குரு குடும்பத்தினா இருக்கணும் சொல்ற இந்த படம் உங்களை பெருமை அடைய செய்யும் எனக்கு தெரிஞ்சு குரும குடும்பமா ரொம்ப வருஷம் கழிச்சு என் மாமா படத்துக்கு போயிருப்பாங்க நினைக்கிறேன் சின்ன கவுண்டர் இந்த மாதிரி படங்களுக்கு போயிருப்பாங்க டிராக்டர் பிடிச்சு போயிருப்பாங்க அதுக்கப்புறம் திரௌபதிக்கு போனாங்க

இது வந்து வட மாவட்டம்னு இல்லை மொத்த வாழ்க்கையில எல்லா மக்களுக்கும் வந்து அது படம் பார்க்கும்போது உண்மையான ஒரு தானே பிரதிபலிச்சிருக்காங்க இதுல எந்த தவறும் கிடையாது அது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ஜாதி படம் என்ன கிடையாதுங்க வந்து ரெண்டு தரப்பினருக்கான ஒரு முக்கியமான படம் பல விஷயங்கள் இருக்கு பல சம்பவங்கள் இருக்கு அது இந்த ஆள் ஏதோ வச்சுட்டாரு விடுங்க பாருங்க என்ஜாய் பண்ணுங்க நடிச்ச ஹீரோயின் எல்லாருமே எல்லாத்துக்கும் வந்து வாழ்த்துக்கருமா ரொம்ப நல்லா நடிச்சீங்க என்ன அப்பா வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு சோ அவர் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு கண்டிப்பா வந்து அழகப்பன் இருக்கும் வந்து ஒரு பெருமையா இருக்கும் அந்த கேரக்டர் என்னை வாழ்த்த வந்த எல்லா அன்பு உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி என் மூர்த்தி தேவ பங்காளி கணேஷ் தேவை பங்காளி அதாவது என்னன்னா

சினிமா உண்மையான உணர்வு சினிமா மக்கள் இருக்காங்க இந்த பத்திரிகையில வந்து அஞ்சு என்னை தொண்ணூத்தி அஞ்சு பத்திரிகையாளர் எனக்கு பண்ணாங்க சுரேஷ் நீ நீ படி அந்த ஒரு அன்பு அதே மாதிரி எமோஷன் ஆகாது உனக்கு திறமை மிகப்பெரிய திறமை மிகப்பெரிய திறமை அதுவும் சாதாரண பாட்டுலாம் நீ போடல நீ வந்து காலத்தி ஆறு பாட்டு போட்டிருக்கு